பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை பாருங்கள். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? கவனிங்க, தேவனால் அங்கீகரிக்கப்படாத மனிதனுக்கு தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட மனிதன் மீது ஒரு எரிச்சல் உண்டாகிறதை பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில காணப்படுகிற மிகப்பெரிய தீங்கு என்று சொன்னால் இதுதான். என்ன தெரியுமா? தெரிந்து கொள்ளப்பட்டவனை தெரிந்து கொள்ளப்படாதவன் பகைக்க கூடாது. அழைக்கப்பட்டவனை அழைக்கப்படாதவன் வெறுக்க கூடாது. தேவனால் நேசிக்கப்பட்டவனை வெறுக்கிற இருதயம் தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள காணப்படவே கூடாது. இந்த நாட்கள்ல ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, எந்த ஒரு மீடியாவை எடுத்துக்கிடுங்க, ஊழியக்காரர்கள் எங்க குறை செய்கிறாங்க, எங்க தப்பு செய்கிறாங்கன்னு அப்படி கேமரா கண்ணை வச்சுட்டு பார்க்குற மக்கள் தான் நிறைய இருக்காங்க. ஒருத்தர் அவர் சபைக்குள்ள அவரு சபை மக்களை கண்டிச்சு பேசினா அதை வீடியோ எடுத்து வெளியே போட்டு பாருங்க, இவர் இப்படி துன்மார்க்கமா நடக்கிறாரு, இவர் இப்படி துரைத்தனம் பண்றாரு அப்படின்னு பப்ளிக்கு கொண்டு வந்து அசிங்கப்படுத்துகிற மக்கள் அந்த நாட்களை நான் பார்க்குறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்போடு தாழ்மையாய் நான் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இங்க அண்ணன் தம்பிகள் யாரு? காயினும் ஆபேலும் இரண்டு பேரும் தேவ சமூகத்துக்கு காணிக்கை கொண்டு வருகிறார்கள். தேவன் காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கல, தேவன் ஆபேலினுடைய காணிக்கை அங்கீகரிக்கிறார். தன்னுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படாமலும் தான் புறக்கணிக்கப்பட்டதையும் கண்டபொழுது காயினுக்கு ஆபேல் மீது எரிச்சல் வந்து அவன் முகநாடி வேறுபட்டது என்று சொல்லி பார்க்கிறான். அப்பொழுதுதான் கர்த்தர் கேட்கிறார், காயினே நீ ஏன்பா எரிச்சலா இருக்கிற? பாருங்க, ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிச்சார், ஆனா காயினோடு பேசுகிறார். எவ்வளவு பெரிய கிருபை காயினுக்கு இருக்கு, நல்லா கவனிச்சு பாருங்க. ஆனா அவனும் கீழ்ப்படியாமல் தன் இருதயத்தை கடினப்படுத்தினதினால் தன் சகோதரனை கொன்று போட்டான் என்று பார்க்கிறோம். ஆகவே காயின் சபிக்கப்பட்டவனாக தேவ சமூகத்தை விட்டு துரத்தப்பட்டான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிற அன்பான புத்தி என்னவெனில், இந்த நாட்கள்ல ஊழியர்கள் கூட ஊழியர்களுக்கு விரோதமா எழும்புறாங்க.
ஆ நல்ல லக்ஸரிஸ் வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு ஒரு பைக்கில் போகிறது லக்ஸரிஸ் வாழ்க்கையா? இல்லை ஒரு காரில் தான் போகிறாங்க அது லக்ஸரிஸ் வாழ்க்கையா? இல்லை சொந்தமாக ஒரு வீடுல இருக்காங்க அது லக்ஸரிஸ் வாழ்க்கைன்னு எப்படி தெரியும்? எனக்கு தெரிந்த ஒரு தேவ மனிதன் பாருங்க, நல்ல தீர்க்க தரிசன வரங்கள், கர்த்தர் அவரை உலகம் முழுவதும் பயன்படுத்தினார். அநேக ஜனங்கள் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பார். ஏன் தெரியுமா? அவர் சரீரத்தில் பலவீனம், வேதனை, வியாதி, கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கங்க. கிட்னி பிரச்சனை, இருதயம் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, கணையம் பிரச்சனை, குடல் பிரச்சனை, மூட்டு ஜாயிண்ட் பிரச்சனை. அழத்தான் செய்வார். ஆண்டவரே, ஏன் என்னை இப்படி ஒரு உபத்திரவத்தின் பாதையிலே நடத்துகிறீர்? அவருக்கு தனக்காக அழுவதற்கும் தேவன் தந்த ஊழியத்தை நிறைவேற்றுகிறதுக்குமே நேரம் கரெக்டா இருக்கு. ஆனா பொருளாதாரத்துல கர்த்தர் அவரை ஆசீர்வதிச்சு வச்சிருந்தார். அதை பார்த்த மக்கள் பார்த்தீங்கன்னா எரிச்சல் அடைஞ்சு அவருக்கு விரோதமா பல காரியங்கள் பேசினதை நான் பார்த்திருக்கிறேன். நல்லா கவனிங்க. ஒவ்வொரு அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைக்கும் வெளியரங்கமான வாழ்க்கை தான் நமக்கு தெரியும். அந்தரங்கமான அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நமக்கு தெரியாது. தயவு செய்து உங்கள் சகோதரர்கள் மீது எரிச்சல் அடையாதீர்கள். தேவனால் பயன்படுத்துகிற பிள்ளைகள் மீது, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் மீது எரிச்சல் அடைந்து அவர்களுக்கு விரோதமாய் பேசாதீங்க. கவனிங்க, சவுல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், ஆனா விழுந்து போயிட்டான். இப்போ கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலை பிடிச்சு கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது. இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல வந்து தங்கி இருக்கிறார். இப்போ தாவீது தேவனுடைய பிள்ளை, சவுல் தேவனுடைய பிள்ளைங்கிற ஸ்தானத்தை இழந்துட்டார். ஆனா சவுல் பாவம் செய்றார். தாவீது சவுலுக்கு விரோதமா எழும்புனாரா? சொல்லுங்களேன். ஒரு வார்த்தை பேசினாரா? சவுலை கொன்று போட ரெண்டு சந்தர்ப்பம் கிடைத்தும் தன் கையை சவுலுக்கு விரோதமாய் நீட்டினாரா? இல்லையே. அவர் சொல்றாரு, நான் தேவனுக்கு பயப்படுகிறேன். ஒரு காலத்தில் அவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், ஒரு காலத்தில் அவர் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று தேவனுக்கு பயந்து தாவீது வாழ்ந்தாரே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை எச்சரிக்கிறேன். நீ தேவனுக்கு பயப்படலைன்னா தேவனால் அழைக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற மனுஷனுக்கு விரோதமா தாராளமா பேசு. அதனால வர தண்டனை உனக்கும் சந்ததிக்கும் குடும்பத்துக்கும் தான் வரும். நீ தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனுக்கு பயப்படுவாய்னா தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவரு பார்த்துக்கிடுவார். நீங்களும் நானும் யாரு சொல்லுங்க? ஒரு வ ஒரு ஊழியக்காரன் விழுந்துட்டா நம்ம போய் தூக்கி விடுறோமா? ஒரு ஊழியக்காரன் கஷ்டப்பட்டா நம்ம போய் கொடுத்து அவரை தாங்குறோமா? ஒரு ஊழியக்காரனுடைய கண்ணீர்ல அவருடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோம்?
ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா உடனே அப்படி பப்பரப்பேன்னு ஊதி உலகத்துக்கெல்லாம் தப்பு பண்ணிட்டாருன்னு காட்டுறீங்களே, அன்பற்ற செயல் அது. தயவு செய்து உங்கள் சகோதரர்களாகிய ஊழியர்களுக்கு விரோதமாக எரிச்சல் அடையாதீர்கள். நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அன்போடு கூடிய ஒரு எச்சரிப்பின் வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். இந்த செய்தி உமது பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்வடையட்டும். தங்களுக்குள் அன்புள்ளவர்களாக இருக்கட்டும். விழுந்தவனை தூக்கி விடுகிறதல்லவோ தேவ அன்பு. விழுந்தவனை காலின் கீழ் போட்டு மிதிக்கிறது பிசாசினுடைய செயல் அல்லவா? உம்முடைய பிள்ளைகள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு பிசாசுக்கு ஆண்டவரே இசைந்து செயல்படுகிறவர்களாய் உம்முடைய பிள்ளைகள் காணப்படாதபடி இரக்கம் பாராட்டுங்கப்பா. உங்க அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகள் தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்களை மன்னியும். உம்முடைய பிள்ளைகள் மீது இரக்கமாயிரும். இது கிருபை உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாம இருக்கட்டும். அக்கிரமங்களை மீறுதலை மன்னிக்கிற தேவன் உம்முடைய பிள்ளைகளின் மதியனத்தை மன்னித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.